Episode எழுபத்திரண்டு. காற்றின் காதல் கதை. விஜயநகர அரசரின் அரண்மனை சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஒரு நாள் மாலையில் ராஜா கிருஷ்ணதேவராயர் தன் மந்திரவாதிகளோடு அமர்ந்து பல்வேறு சிந்தனை ப்ரொவோக்கிங் கேள்விகளை முன்வைத்தார். அந்த வேளையில் அரசர் ஒரு புதுமையான கேள்வியை எழுப்பினார். காற்றை காதல் கதையாக மாற்ற முடியுமா? அரண்மனையில் அமைதியான புன்னகை பரவியது. மந்திரவாதிகள் யாரும் பதில் சொல்ல துணியவில்லை. அது எந்த விதத்திலும் சாத்தியமாக இருக்காது என நினைத்தனர். ஆனால் ஒரு சிரிப்பு ஒலித்தது. அரசே, இதற்கான விடையை நான் சொல்லலாமா? என்று எதிர்காலத்தைப் போல தன்னம்பிக்கையுடன் சொல்லினார் தெனாலிராமன். அரசர் சிரித்தார். சரி தெனாலி, நீ காற்றின் காதல் கதையை சொல்லி நாங்கள் அனைவரையும் மகிழ்விக்க வேண்டும். காற்றின் காதல். ஒரு சிறிய கிராமத்தில் கதிர் என்ற விவசாயி இருந்தான். அவன் எப்போதும் வானத்தை நோக்கி பார்ப்பான். அதன் அழகு அவனை வசீகரித்துவிடும். ஆனால் அவன் உண்மையான காதலன் காற்று. காற்றே, நீ எங்கு இருக்கிறாய்? எப்போதும் என்னை சுற்றி வருகிறாயே, ஆனால் ஏன் பிடிக்க முடியவில்லை? காற்று ஒரு மென்மையான சிரிப்புடன் மெல்ல அவனை வருடியது. அந்த கிராமத்தில் நிலா என்ற ஒரு அழகிய பெண் இருந்தாள். அவள் வசீகரிக்கும் பார்வை, மென்மையான நடை, காற்றின் மெலோடியைப் போல இருந்தது. கதிர் அவளை பார்த்து தன் மனதில் ஒரு உணர்வு எழுந்ததை உணர்ந்தான். ஒரு நாள் நிலா ஒரு பெரிய நிலப்பரப்பில் அமர்ந்து புத்தகம் படித்துக் கொண்டு இருந்தாள். காற்று மெதுவாக அவள் மயிரை வருடியது. நிலா, நீயும் உணர்கிறாயா? கதிர் கேட்டான். நிலா ஒரு சிறிய புன்னகையுடன், காற்று எப்போது மீதமாய் காதல் கொள்ளும்? என்று கேட்டாள். அது கேட்டதும் கதிருக்கு புரிந்தது. காற்று ஒரு காதலன். அது எப்போதும் அருகில் இருக்கும், ஆனால் ஒருபோதும் பிடிக்க முடியாது. அதன் சுதந்திரம் அதன் உயிர். ஆனால் அதே நேரத்தில் அது எல்லோருக்கும் காதலாக இருக்கிறது. முடிவு. தெனாலி இந்த கதையை மிகவும் இனிமையாக சொல்ல அனைவரும் கைதட்டினர். அரசரும் இதனை மிகவும் ரசித்தார். நீ உண்மையிலேயே ஒரு ஜீவன் புகட்டும் கவிஞன். காற்றையே காதலனாக மாற்றிவிட்டாய் என்று சொன்னார். அரசே, உண்மையான காதல் பிடிக்க முடியாத ஒன்றாக இருந்தாலும் அதன் உணர்வுகளை உணர முடியும் என்று தெனாலி சிரித்தார். அரண்மனையில் அனைவரும் மகிழ்ந்தனர். காற்றின் காதல் கதை இப்போது நம்முடைய மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது.